கிச்சன்லாம் காமிச்சிடும். போடும். இதுக்கு அடுத்து ஒரு மண்டபம் இருக்கும்.
ஆமாம், இந்த புதுசு வேலையாகிட்டு இருக்குது.
இது என்ன வருது?
இது அப்படியே கல்யாண மண்டபம்.
சரி சரி.
ம்.
தனியா.
எங்க அந்த பையன் எங்க?
அங்கே ஐயாட்ட பேசலாமா? இங்கே பேசலாம்.
ஓகே தானே?
ம்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல்ல ஜெயமோகன் ஐயா அவங்க வந்து நடத்திக்கிட்டு இருக்க நம்ம சத்குரு சத்குரு ஜீவாலயத்தை தான் நம்ம இருக்கிறோம். இதோட மகிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுடைய மகிமை நம்ம ஐயா கணக்கம்பட்டி ஐயா நம்ம குரு இருக்கிறப்பவே அவரே வந்து இந்த சிலை வடிவம் பண்ணி இங்க வந்து வச்சாருன்றது தான் வரலாறு. அவரே உங்கள்கிட்ட நிறைய டைம் ஜெயமோகன் ஐயா அதை பத்தி பேசியிருப்பாங்க. ஆஹ் இன்னைக்கு வந்து பதினோராம் தேதி அவருடைய குரு பூஜை நாள். குரு பூஜைக்கு நம்ம வந்திருக்கோம். ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காரு குரு பூஜை. இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம், இந்த சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து ஊர் மக்கள், அதுபோக வந்து நாமக்கல்ல இருந்து நிறைய பேர் வந்துட்டு போயிருக்காங்க. காலையில நம்ம கொஞ்சம் வர தாமதம் ஆயிடுச்சு. குரு பூஜை ரொம்ப சிறப்பா வருஷம் வருஷம் தொடர்ந்து நடத்திட்டு வராரு. அது இல்லாம பக்கத்துல கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு தான் நானே பாக்குறேன், ஒரு கல்யாண மண்டபம் கூட ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. நிறைய பேர்த்துக்கு வந்து சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து இங்க வந்து திருமணம் மண்டபம் இல்லைன்னு சொல்லி ஐயாட்ட கோரிக்கை வச்சோடனே அதுக்காக ஏற்பாடு பண்றாங்க. ஸோ எல்லாம் ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காரு. நம்ம ஐயா சொன்னதேங்க மூணு விஷயம் தான். ஒண்ணு வந்து வர்றோம் அவர் இருக்கிறப்போ, அதாவது உடலால் அவர் இருக்கிறப்போ, இப்ப வந்து அவர் உயிர் எல்லாத்தையும் கலந்துருச்சு, எல்லார் உயிர்லயும் அப்ப அவர் இருக்காரு. அவர் உடலால் அவருக்குன்னு ஒரு உடல் வச்சிருந்தப்ப அவர் சொன்னது மூணு விஷயம். ஒண்ணு உணவு, வர்றவங்களுக்கு எல்லாம் கொடுத்து அனுப்புவாரு. இன்னொன்னு, யாருக்காவது இன்னைக்கு சூழ்நிலை சரியில்லை, அவரை பார்த்துட்டு கிளம்புறப்ப ஏதோ நமக்கு ஒரு தடங்களோ பிரச்சனையோ வர மாதிரி இருக்குன்னா தங்க வச்சிருவாரு. இரு சாமி இருந்துட்டு தான் போகணும்னு ஒரு நாளோ ரெண்டு நாளோ எத்தனை நாள் தங்க சொன்னாலும் தங்கிட்டு தான் போவாங்க. அதனால தங்குறது. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உணவு, தங்குறது, அவர் தரிசனம். தரிசனம்ன்றது என்ன? போகிறோம், அவரை போய் பார்ப்போம். சில பேர்கிட்ட பேசுவார், சில பேர்கிட்ட பேச மாட்டார், சில பேரை குச்சியை வச்சு அடிச்சிருக்காரு. ஐயாலாம் நிறைய டைம் அடி வாங்கியிருக்கேன்னு சொல்லுவார் ஜெயமோகன் ஐயா. அந்த ஃபோட்டோவே இருக்குது, நாங்கள் பார்த்துருக்கோம். நிறையா யூடியூப்ல எல்லாத்துலேயுமே அவர் போட்டிருக்காரு, அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து வந்து எல்லாருக்கும் வந்து அவர் சொல்றது என்ன அப்படின்னா மூணு விஷயம் தான்: உணவு, தங்குறது, அதுக்கப்புறம் வந்து தரிசனம். அந்த தரிசனம் எப்படி கொடுப்பாரு? அவரை பார்த்தாலே தரிசனம் தான், அவர் பேசினாலும் தரிசனம் தான், அவர் அடிச்சாலும் தரிசனம் தான். ஸோ what ever அவர் என்ன பண்ணாலுமே அதுதான் நம்ம தரிசனம்னு நினச்சிப்போம். ஸோ அந்த தரிசனம், இது மூணும் நடக்கக்கூடிய ஆரம்பிக்கக்கூடிய என்னுடைய கோரிக்கை, இது மூணும் எல்லா இடத்துலையும் ஆரம்பிக்கக்கூடிய நம்ம குரு சபைகள் அனைத்துலையும், நம்ம குருவோட கோயில்கள் அனைத்துலையும் இது தடை இல்லாமல் நடக்கணும். அது இது வரைக்கும் எல்லா இடத்துலையும் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கு. நாமக்கல் உட்பட்டு மதுரை எல்லா இடத்துலையுமே ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேல நிறைய கோயில்கள் ஒவ்வொருத்தரும் பண்ணிட்டே இருக்காங்க. பண்ற எல்லாருமே இது மூணையும் தடை இல்லாமல் மக்களுக்கு செய்யணும். ஏன்னா வந்து ஐயா விருப்பப்பட்டது இந்த மூணு விஷயம்தான். ஏன்னா வந்து பசின்னு எந்திரிக்கலாம், பசின்னு தூங்கக்கூடாது. அதே மாதிரி வர்றவங்க வந்து சிரமப்படாம வந்து நல்லபடியா போகணும். மூணாவது வந்து தங்க வச்சு அனுப்புறது, ஆஹ் அதுபோல் தரிசனம், அவருடைய தரிசனம் தடை இல்லாம அவரை நல்லபடியா நம்ம பார்க்கறது. ஸோ தரிசனம்ன்றது கோயிலுக்கு வந்து நம்ம கும்பிட்றதா இருந்தாலும் சரி, வீட்டில் கும்பிட்றதா இருந்தாலும் சரி, என்னைக்கும் நம்ம கூட ஐயா இருக்காரு, நம்ம குரு நம்ம கூடவே இருக்காரு. ஸோ இது போல தொடர்ந்து நிறைய கோயில்கள் வளரணும். ஐயாவோட வளர்ச்சி வந்து, அதாவது ஐயாவோட வளர்ச்சின்னு அதை சொல்லக்கூடாது, ஐயாவோட கோயில்களுடைய வளர்ச்சி நிறைய இடத்துல வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நிறைய இடத்துல வரணும். அதுக்கு நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். எனவே இங்கே வந்திருக்கோம். நல்லா உணவு ரொம்ப அருமையாக இருந்துச்சு, ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஜெயமோகன் ஐயாவுக்கு வாழ்த்துக்கள், அந்த டீமுக்கு வாழ்த்துக்கள், அவருடைய கூட இருக்க பிரசாந்த், ஸோ அவங்க குடும்பம், இவங்கெல்லாம் கூடவே இருந்து ஐயாக்கும், ஐயானா நம்ம ஐயாக்கு இவங்கெல்லாம் சேர்ந்து பணி செஞ்சு இவ்வளோ தூரம் அதை கொண்டு வராங்க. ஒரு சுற்றி கொஞ்சம் அவுட்டரில் ஒரு கிராமத்தில் இருந்தாலும் இந்த இடத்துல இந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து உண்மையிலேயே அவங்களுக்கு தான் அந்த நன்றி கடன் போய் சேரும். தொடர்ந்து பண்ணுங்க. உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், டீம் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் ரொம்ப சிறப்பாக பண்றீங்க, பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி.
சரிடா.
சரிங்க. அவர் யாரு?
ஐயா.
ஐயாவா? என்ன ஐயா?
ஏய், ஒழுங்கா சொல்லணும்.
ஒழுங்கா நின்னு சொல்லு.
ஐயா.
அதான் என்ன ஐயா?
கணக்கு ஐயா.
ஐயா பேர் என்ன?
ஐயா பேர் சொல்லணும் தனி. மாமா கேக்குறாங்கல்ல. ம்.
பேர் தெரியாதா?
ஏய்.
தெரியல.
ஹாய், உனக்கு தெரியல.
சிக்கு தாத்தா.
ஆ, என்ன
சொல்லு.
ஏய், ஐயா பேர் என்ன?
தாத்தா?
சர்க்குரு தாத்தா சொல்லு.
சகுனம் தாத்தா.
சர்க்குரு தாத்தா தெரியும், நீ எங்களை வம்பிழுக்கிற.
தெரியாது.
சரி, டெய்லி காலையில் கும்பிட்டுருவியா ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி? ஆ,
குளிச்சு தான் கும்பிடுவேன்.
பரிசி கோயில கும்பிடுவில சொல்லு.
குளிச்சுட்டு தான். என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிற?
எஸ்கேஜி.
செகண்ட் ஸ்டாண்டர்டா?
S K G two.
S K G two. Super super. பேர் என்ன?
தனிஷ்கா.
தனிஷ்கா. Okay okay. எப்படி கும்பிடுவ ஐயாவை? கும்பிட்டு காட்டு.
ஐயாவை எப்படி கும்பிடுவ?
இந்த
இங்கே பாரு, கணக்கு முடியா எப்படி கும்பிடுவ? கும்பிட்டு காட்டு.
சரி.
Okay okay, good girl. Okay, நல்லா படிக்கணும்.
Thank you.
Okay செல்லம்.
ஐயா எந்திரிச்சிட்டார்.
பிரசாத் எங்க அம்மா தாங்க இன்னைக்கு தான்.
அம்மா.